Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
தோட்டம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்துல என்னென்ன வசதிகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கிணறு வசதி, ஏழு போர் வசதி மற்றும் ஐந்து சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. மொத்தமாக அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் பட்டா நிலமாக இருக்குங்க. இதற்கூட முப்பது ஏக்கரில் பீமா நிலமும் கிடைக்குது. ஒரு ஏக்கரின் விலை பதினைந்து லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசலாம். நீங்கள் பட்டா நிலத்துக்கு மட்டும் பணம் செலுத்தினா போதுங்க. இந்த பட்டா நிலம் வாங்குறவங்களுக்கு இந்த பீமா லேண்டையும் பயன்படுத்திக்க முடியும். இந்த தோட்டத்தில் நாலு ஏக்கர் வாழை மற்றும் நாலு ஏக்கர் தென்னை மரங்கள், நாலு ஏக்கரில் நெல்லி மரங்கள் மற்றும் இருபது ஏக்கருக்கு தேக்கு மரங்கள் உள்ளது. அனைத்து வசதிகளுடன் அருமையான தோட்டம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.